நீ என்னடா பாத்துக்கிட்டே இருக்க? சீக்கிரமா சாப்பிடு. அட நீ எம்மா சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்க. அவன் செய்யற ஒரே வேலை இதுதானே. சாப்பிடுடா. நல்லா சாப்பிடு. ஹ? இவ்ளோ சைலண்டா இருக்கா? சைலண்டாலாம் இல்ல. அபி நல்லபயினாக முடிவுக்கு

நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது லவ் பண்ண பொண்ணு நோ சொன்னதுனால சூசைட் பண்றதுக்கு ட்ரை பண்ணான் உனக்கு அவனை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும் ஆனா நீ போய் சொல்லணா அவன் ரொம்ப வைலண்ட் ஆயிடுவான் அவன் என்ன பண்ணுவான் அவனுக்கே தெரியாது ஒருவேளை அவன் உன்ன கூட ஏதாவது பண்ணலாம் அவங்க கிட்ட போய் நான் என்ன சொல்றது நீ கவலைப்படாத நீ யோசிக்க கொஞ்சம் டைம் பண்ணா சொல்லிக் கிர அப்புறம் நம்ம ஒண்ணா இருந்து ஏதாச்சும் வழி கண்டுபிடிக்கலாம் ஓகே சரி நான் கிளம்பற 얘는 ஆச்சடா எஸ் இயசா மச்சான் நீ அவளை பார்த்து சிரிச்சு ஒரு டாடா காட் ஏய் உன்னை பத்தி அவகிட்ட நிறைய சொல்லிருக்கேன் அப்படியே உனக்கு அது இல்ல மச்சான் நீ எனக்காக கொஞ்சம் நடிக்கணும் தானே நீ எனக்காக பண்ணனா உனக்கு நம்பர் தருவேன் அப்படியா ஆ சரி வா மச்சான் டேய் இந்த நம்பர் தான் உனக்கு தந்தேன் அப்படியா ஆமா ஃபசினோடதுதான் தான் டேய் ஒரு ஃபிகர் வந்திருக்கு எங்க போய் ஆரம்பிடா ஓ ஹே சும்மா போடி உங்க உங்க பேர் என்ன

நான் அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தேன் ஆனால் ஒரு யூஸும் இல்லை நான் ஒரு கடுமையான ஒரு விஷயத்த பண்ணிட்டேன் நீ என்ன தான் லவ் பண்றன்னு நான் அவங்கிட்ட சொல்லிட்டேன் இல்லை பரவாயில்ல கொஞ்ச நாளைக்கு உனக்காக நான் நடிச்சுக்கிறேன் நீயும் கூட நடிப்பில்ல என்ன பிரச்சனை இருக்கு இப்படி நடங்க ஆல் தி பெஸ்ட் மச்சா நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு நான் ஒரு பைத்தியக்காரன் நீ என்ன பண்ண நீ எங்க இரு நீ மச்சான் நான் தான் சொல்றேன்ல நீ எங்க இரு இந்த நாசமா போன சாட்டர்டே சண்டே இல்லனா என்ன சிப்போ டே ஆன் சாரி வீக் டேஸ் ஃபுல்லா கிளாஸ் இருந்துச்சுனா போர் அது உனக்கு மண்டே டு ஃப்ரைடே வாழ்க்கையிலே ரொம்ப அழகான நொடிகள் என்னடா ஒரு ரொமாண்டிக் இருக்க ஆமாடா அவ என்ன தூங்க விட பசியும் இல்ல இல்ல அவ என் உயிரோட கலந்த மாதிரி இருக்கு யாரு நம்மளோட நிதியா உம் நீ சும்மா விளையாட்டுக்குன்னு சொன்ன நிஜமா இங்க தான் இருக்கியா என்னாச்சு நான் சொன்ன மாதிரி நடந்துச்சுல ஓ உனக்கு நிறைய அறிவு இருக்குல்ல அதுல என்ன டவுட் நீ என்ன நினைச்ச நான் அந்த லூஸ் ஆன்சருக்கு பயந்து நான் லவ் பண்றேன் நினைச்சியா நீ போட்ட ட்ராமா எனக்கு அப்பவே தெரியும் ஐயா அப்புறம் நீ ஏன் பேசாம இருந்த எனக்கும் உன பிடிச்சிருந்தது எங்க இருந்து பிடிச்ச இந்த மாதிரி ஒருத்தன யாரு அந்த முட்டா லன்சாரியை அவனா அவனும் அவன் மூஞ்சியும் அவன் பேசுகிறது பொண்ணுங்களை பார்த்தாலே அப்படியே வாயை புளந்துட்டு தான் பாக்குறான் நீ அதெல்லாம் சொல்ல வேணாம் அதெல்லாம் அவனோட ட்ரிக்கு அப்புறம் அந்த காரு பக்கத்து வீட்டில் ஆண்டியோடுது ரெண்ட்டு விடுறதுக்காக கொடுத்தாங்க உம் வேணுமான் சிப்போட பாடம் சூப்பர்ல எடா உண்மையை சொல்லணும்னா இந்த சாட்டர்டே சண்டே பயங்கர போர்ல மண்டே டு ஃப்ரைடே நம்ம எங்க வேணா மீட் பண்ணலாம்ல ஊர் சுத்தறதுக்கு தான் காலேஜ் இருக்குல்ல ஆனா நம்ம வீட்டுக்காரங்க கண்ணில் பற்றக்கூடாது அதுவும் சரிதான் அடுத்த வாரம் நம்ம படத்துக்கு போலாம்ல வேண்டாம் ஒரே ஒரு வாட்டி பிளீஸ் வேண்டாம் சரி விடு போடி அம் அபி ப்ளீஸ் ப்ளீஸ் இதைக்கு போய் இவ்ளோ கஷ்டப்படுற நான் உனக்கு சொல்லிடறேன் இங்க பாரு தங்கா இதக்கலாம் எனக்கு நீ பிரியாணி வாங்கி தரணும் ஓகே வா இந்த விரல இருக்குடா டேய் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறேன் இருடா டேய் சீக்கிரம் வாடா சொல்றது கேளு சீக்கிரம் வாடா நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம் ஓகே வா பை போடா என்னடா சொல்றேன் வா உம் என்னடா நீ இங்கேயரு யாரா எனக்கு சிக்னல் தான் ஓகே என்ன விஷயம் நான் சொல்றேன் நீ இங்கேயரு நான் வந்துடுறேன் ஓகே

What is <laughs>